இது எப்படி அந்த மிஷின் வந்து இப்போ என்ன இதுண்ணே, என்ன பர்பஸ்க்கு கலைக்காக வாங்கியிருக்கீங்க?
மிஷின் வந்து இந்த களைக்காக தானே, களை.
இது நீங்கள் சொந்தமாக வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து களைக்காகவும் நம்ம நெல் போடுற சீசனில் தொலியும் அடிச்சுக்கலாம் இதில்.
இது தொழிலும் அடிச்சுக்கலாம் இதில்.
ஆமாம், தொலியும் அடிச்சுக்கலாம். ஆமாம் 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 ஆமாம்.
சேரும் ஓட்டிக்கலாங்கிறீங்க.
அதுக்கு தனி வீல் இருக்குது அதுக்கு.
ஆ, அதை கழட்டிக்கிட்டு அதை.
ஆமாம், இதை கழட்டிட்டு அதை போட்டு வச்சுக்கிடுவோம்.
ஆ
இப்போ வந்து இது அடிக்குதுன்னா இதுக்கு இப்போ இதுக்கு இந்த மூணு ஏக்கருக்கு களை எடுக்கிறதுக்கு பத்து பத்து முப்பது ஆள் ஆயிரும்.
ம்
இப்போ இந்த முப்பது ஆள் இந்த ஒரே மிஷினை வச்சு நான் இப்போ இந்த ஒரே நாள் அடிச்சிருவேன்.
ஆ அதனால் உங்களுக்கு வந்து எவ்வளோ லாபம் இருக்குங்க இதில்?
அதில் இப்போ ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா, முப்பது ஆளுக்குன்னு என்னாச்சு?
ஒரு ஆள் சம்பளம் முந்நூறுரூவா.
ஆமாம்
இந்த இது வெட்டதுக்கு ஒரே நாள்லதுக்கு முப்பது ஆள் சம்பளம் பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரே நாளில் செஞ்சணும்.
ஆனால் இது வந்து ஒரே நாளில் செஞ்சிடும். முப்பது ஆள் செய்ய வேண்டிய வேலை இது ஒரே நாளில் செய்யுது.
ஆமாம்,
ஆ அதுக்கு வந்து எவ்வளோ? முப்பது ஆள்னா முந்நூறுரூவா சம்பளம், ஒம்பதாயிரம் ரூபா செலவாகுது.
முந்நூறுரூவா.
இது வந்து உங்கள் ஒரு ஒரு ஆள் உழைப்பில் ஒரே நாளில் செஞ்சு.
ஆமாம், ஒரே நாள். இப்போ எனக்கு ஆயிரம் ரூபா சம்பளம்னா இதுக்கு ஆயிரம் ரூபா தான், ரெண்டாயிரம் ரூபாயோட முடிஞ்சிருது.
இது வந்து பெட்ரோலா டீசலா?
டீசலு டீசலு ஒரு நாளைக்கு பத்து லிட்ரு தான், பத்து லிட்ரு
டீசல் ஊற்று. டீசல்னால் எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை? பத்து லிட்டர் டீசலு. பத்து லிட்டர் டீசல்னா அந்த ஆயிரம் ரூபாயிலே முடிஞ்சிருது.
முடிஞ்சிருது முடிஞ்சிருது குறைக்கி.
ரெண்டாயிரம் ரூபாய் செலவில் முடிஞ்சிருது. முப்பதாயிரம் ரூபாய் செலவு ரெண்டாயிரம் ரூபாயா குறைக்கி அந்த மிஷின் இருக்கிறதுனால.
ஆமாம்,
இதுக்கு வந்து வேற மெயின்டெனன்ஸ் செலவு ஏதாவது இருக்குதா?
மெயின்டெனன்ஸ் செலவு வரும்.
ஆ
அந்த நே நேற்று கூட இந்த டீசல் லாக் ஆகிட்டுன்னு வந்து பார்த்தாங்க. காலையில் வந்து ரேசா டீசலை ஏறு ஏர் ஏர் லாக் ஆயிடுச்சு.
ம்
அதை எடுத்துக்கிட்டு போனாங்க, ஐநூறுரூவா கேட்டாங்க.
ம்
ஆமாம், அது மிஷின் இருந்த செலவு வரத்தானே செய்யும்.
அதானே.
ஆமாம், இப்போ இது வந்து நாங்கள் பிளேடு வந்து இங்கே பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பிளேடு
இது பிளேடு வந்து எத்தனை பிளேடு? இதுலேயே பெருசு சிறுசுன்னு இருக்கா? ஆ
பிளேடா இதுக்கு வந்து. ஆமாம், அது இருக்க வண்டி சைஸை பொறுத்து பவர் கூட கூட பிளேடு இது பதினாலு.
இது எத்தனை ஹெச்பி பவர்? பதினாலு. இதை விட கூடுனதுன்னா?
ம், கூடுதுன்னா பதினெட்டு இருபது அந்த மாதிரி.
ஆ ஆ இதோட ரேட் வந்து இப்போ என்ன ரேட்டு இது வாங்கணும்னா?
இப்போ நாங்கள் வாங்கும்போது ஒன்றே காலம் இருந்தது.
ஒன்னே லட்சம்.
ஆமாம், இப்போ என்ன ரேட்டுன்னு தெரியல.
ஆ இது வாங்கி நீங்கள் எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ நாங்கள் வாங்கி மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது.
ஆமாம்,
மூணு வருஷமுமே நீங்கள் இதை வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆள் இது பண்ணாமல் ஆள் பற்றாக்குறையை குறைக்கிறதுக்காக.
இந்த பட்டனை மட்டும் அமைக்கி விடுங்க. உங்க இதில் உங்க இதில்.